இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர் சுத்தமும் சுகாதாரமும் இல்லை. இப்போ இந்த தண்ணியை நம்ம சுகாதாரமும் சுத்தமாகவும் சாப்பிடணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து வீட்டில் வந்து வெயில் காலங்களில் பானை வச்சுக்கோங்க. பிப்ரவரி டு ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து பானை வச்சுட்டிங்கன்னா பானை வந்து எந்த தண்ணியாக இருந்தாலும் அது ஃபில்ட்ரேஷன் பண்ணிக்கும். ஏன்னா பானை பானை வந்து சுவாசிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. பானையில் இருக்கக்கூடிய அந்த மண் சத்து எல்லாமே தண்ணிக்குள்ளே வர்றதுக்கு மினரல்ஸ் எல்லாம், ஏன்னா நம்ம மினரல் நீக்கப்பட்ட தண்ணியை தான் இப்போ குடிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அக்டோபருக்கு பிறகு நீங்கள் வந்து செப்பு பாத்திரத்தில் அந்த தண்ணியை வச்சுக்கலாம். சரி, இந்த தண்ணியில் பிராணசக்தியும் உயிரும் வேணும்ல, நம்ம அதுக்கு தானே தண்ணி குடிக்கிறோம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த ஓமவல்லி கற்பூரவல்லி இலை இருக்குது பாருங்கள், தினமும் ஆனால் போடணும், தினமும் க்ளீன் பண்ணிடணும். ஒரு ஒரு ரெண்டு இலை போட்டிங்கன்னா அந்த தண்ணி வந்து ரொம்ப மணமாகவும் இருக்கும். அந்த இலையில இருக்கக்கூடிய பிராணசக்தி உயிர் சக்தி எல்லாமே இந்த தண்ணியில் கலக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து இன்னொன்று தேத்தான் கொட்டை வெட்டி வேறு ஒரு துணியில் கட்டி உள்ளே போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு இந்த தண்ணியில் வந்து நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும், சுகாதாரமாகவும் இருக்கும். ஸோ இந்த வழியில் நீங்கள் கடைபிடிக்கலாம்.